வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். ஸ்மார்ட் காலநிலை நாடாக இந்தியாவை உருவாக்குவதே மத்திய அரசின் நோக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறுவன தினத்தில் பிரதமர் narendramodi திட்டவட்டம். கடந்த பத்து ஆண்டுகளில் வானிலை முன்னறிவிப்பின் துல்லியம் ஐம்பது சதவிகிதம் அதிகரிப்பு. மத்திய புவி அறிவியல் துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று உற்சாக கொண்டாட்டம். தை திங்கள் பிறக்கட்டும், நம்மை சூழ்ந்துள்ள இருள் விலகட்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. ஸ்பெயின் நாட்டுடனான வலுவான உறவு பதற்றம் நிறைந்த உலகில் நிலைத்தன்மையை ஏற்படுத்த உதவும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. உள்நாட்டிலேயே நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நாக் மார்க் இரண்டு ஏவுகணை சோதனை வெற்றி. டிஆர்டிஓ ராணுவத்திற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு. விறுவிறுப்பாக நடைபெறுகிறது மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி. ஆறு சுற்றுகள் முடிவில் மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள் உள்ளிட்ட பதினாறு பேர் காயம். பொள்ளாச்சியில் தொடங்கியது பத்தாவது சர்வதேச பலூன் திருவிழா. தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் ஏற்பாடு. இந்திய open super seven fifty badminton போட்டி தலைநகர் தில்லியில் இன்று தொடக்கம். தென் மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலிக்கு மஞ்சள் எச்சரிக்கை. விரிவான செய்திகள். ஸ்மார்ட் காலநிலை நாடாக இந்தியாவை உருவாக்குவதே மத்திய அரசின் நோக்கம் என்று பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறுவன தின கொண்டாட்டத்தில் பங்கேற்ற அவர், நாட்டை வானிலைக்கு ஏற்ற மற்றும் காலநிலைக்கு ஏற்ற ஸ்மார்ட் நாடாக மாற்றுவதற்கான மிஷன் மௌசம் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, மிஷன் மௌசம் திட்டம் நிலையான எதிர்காலம் மற்றும் எதிர்கால தயார் நிலைக்கான நாட்டின் உறுதிப்பாட்டின் அடையாளமாகும் என்று கூறினார். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூற்று ஐம்பது ஆண்டுகால நீண்ட பயணத்தை பாராட்டிய பிரதமர், இது இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் பயணம் மட்டுமல்ல, நாட்டில் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் ஒரு புகழ்பெற்ற பயணம் என்றும் கூறினார். இந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் இந்திய வானிலை மையம் கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு சேவை செய்தது மட்டுமல்லாமல் நாட்டின் அறிவியல் பயணத்தின் அடையாளமாகவும் மாறியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
I am D ने इन डेढ़ सौ वर्षों में न केवल करोड़ों भारतीयों की सेवा की है, बल्कि भारत की वैज्ञानिक यात्रा का भी प्रतीक बना है। इन उपलब्धियों पर आज डाक टिकट और विशेष कॉइन भी रिलीज किया गया है। ट्वेंटी फोर्टी सेवन में जब देश आजादी के सौ साल मनाएगा, तब भारतीय मौसम विभाग का स्वरूप क्या होगा, इसके लिए विजन डॉक्यूमेंट भी जारी हुआ है। मैं आप सभी को और सभी देशवासियों को इस गौरवपूर्ण अवसर के लिए अनेक अनेक शुभकामनाएं देता हूं।
இந்த நிகழ்ச்சியில் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் நூற்று ஐம்பது ஆண்டுகளை குறிக்கும் வகையில் நினைவு நாணயம் தபால் தலையை பிரதமர் வெளியிட்டார். மேலும் மிஷன் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆவணத்தையும் பிரதமர் narendramodi வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய புவி அறிவியல் துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், கடந்த பத்து ஆண்டுகளில் வானிலை முன்னறிவிப்பின் துல்லியம் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். மிஷன் மௌசம் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை வழங்குவதையும் வானிலைக்கு தயாரான இந்தியாவை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறிய மத்திய அமைச்சர், இதன் பொருள் இந்தியா எந்த ஒரு வானிலை சவாலையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்பதே என்றார்.
Initiative Mission Mausam aims to provide world-class facility less to none other in the world. Mission Mausam aims to create a weather-ready India, a climate start India. Weather-ready India means India ready to face any weather change or challenge, foreseen or unforeseen. And climate smart India means no longer India which is not taken seriously for climate concerns, but an India which lays down goals in climate concerns for others to follow.
தமிழகம் முழுவதும் தைப்பொங்கல் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் அதிகாலையிலேயே எழுந்து வீடுகள் முன் கோலமிட்டு புத்தரிசியில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். பொங்கல் வைக்கும்போது பெண்கள், ஆண்கள் மட்டுமின்றி சிறுவர் சிறுமிகளும் புத்தாடை அணிந்து பொங்கல் பண்டிகையை எழுச்சியோடு கொண்டாடினர். பொங்கல் பொங்கிய பின்னர் காய்கறிகளை படைத்து சூரியனை வழிபட்டனர். இந்த பண்டிகை குஜராத்தில் உத்தராயன் என்ற பெயரிலும், அஸ்ஸாமில் பிகு என்ற பெயரிலும், மேற்கு வங்கத்தில் பௌஷ் சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. அறுவடை காலத்தையும் நன்றியுணர்வு மற்றும் ஒற்றுமை உணர்வையும் இது குறிக்கிறது. மகர சங்கராந்தி அன்று மக்கள் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகளில் நீராடுவர். அஸ்ஸாமில் மக்பிகு அல்லது போகலி பிகு பாரம்பரிய உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. குஜராத் மற்றும் மேற்கு இந்தியாவின் பிற பகுதிகளில் காற்றாடிகளின் பண்டிகையாக உத்தராயன் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைகள் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு விதமாக கொண்டாடப்பட்டாலும் நமது நாட்டின் கலாச்சாரத்தின் செழுமையை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளன. மகர சங்கராந்தி, பொங்கல், மாசி பிகு மற்றும் உத்தராயன் ஆகிய புனித தினங்களை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகைகள் அனைவரின் வாழ்க்கையிலும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும் என்று பிரதமர் மோடி சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகைகள் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையின் உணர்வை மேலும் வளர்க்கும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இதேபோன்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில், செழிப்பையும் பெரும் வளத்தையும் முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்துவது கூட்டுழைப்பும் ஒற்றுமையுமே என்று அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகை நமக்கு உணர்த்துகிறது என்று கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் இவ்வேளையில் மகிழ்ச்சியான ஒளிமயமான சமத்துவ எதிர்காலத்தை அடைவதற்காக நாம் ஒன்றிணைந்து நிற்போம் என்றும், என் தமிழ் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உளம் கனிந்த பொங்கல் வாழ்த்துக்கள் என்றும் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் பண்டிகையையொட்டி தை திங்கள் பிறக்கட்டும், நம்மை சூழ்ந்துள்ள இருள் விலகட்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் தமிழக மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில், தமிழகத்தை சூழ்ந்துள்ள தீய அரசியல் சக்தியை வீழ்த்தி தேசியத்தின் பாதையில் தமிழக மக்கள் அணிவகுத்து நிற்பார்கள் என்றும், மிக விரைவில் நல்லதொரு விடிவு காலம் பிறந்த தமிழகம் இழந்த பெருமைகள் அனைத்தையும் மீட்டெடுப்பதற்கான உத்வேகத்தை பொங்கல் திருநாள் நமக்கு அளிக்கட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைவரது துயரங்களும் தீர்ந்து வாழ்வின் சகலவிதமான நலமும் வளமும் பெற்று மகிழ்வோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாகவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உழவர்கள் கொண்டாடும் பெருநாளாகவும் திகழும் பொங்கல் பண்டிகையில் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இதயம் கனிந்த தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்த பண்டிகை நமது வளமான கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாளமாக திகழ்வதாக கூறியுள்ளார். உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த பண்டிகை கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விளை பயிர்களுடன் தொடர்புடைய இந்த பண்டிகை மூலம் தேசத்திற்கு உணவளித்து அயராது உழைக்கும் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று கொண்டாடப்பட்டு வரும் போகி பண்டிகைக்கும் குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் பொங்கல், மகர சங்கராந்தி உள்ளிட்ட பண்டிகைகள் அறுவடை காலத்தை கௌரவிக்கும் வகையில் நமது பழங்கால பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். இந்த பண்டிகைகள் எல்லையற்ற மகிழ்ச்சியை தரட்டும் என்றும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வரட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் பொங்கல் பண்டிகை நமது வளமான ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிப்பதுடன் பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பேணும் பக்தியில் நம்மை ஒன்றிணைப்பதாக தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் கல்வி, தொழில், வணிகம் என அனைத்து துறைகளிலும் புதிய வழிகளை தை திருநாள் நமக்கு உருவாக்கி தரும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். இந்த தை திங்கள் நாளில் நாட்டில் நலம், வளம், அமைதி, சகோதரத்துவம் செழிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சி மக்களால் தூக்கி எறியப்படுவது உறுதி என கூறியுள்ளார். விரைவில் நல்லதொரு விடிவு காலம் பிறந்து தமிழகம் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்க பொங்கல் திருநாள் நமக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் இணையமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் எழுச்சிமிக்க கலாச்சார அடையாளமாக திகழும் பொங்கலை கொண்டாடும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பொங்கல் வாழ்த்து செய்தியில் உழைப்புக்கு மரியாதை செலுத்தி உழவுக்கு துணை நின்ற கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் திருவிழாதான் பொங்கல் என கூறியுள்ளார்.
பொங்கலை பண்பாட்டு திருவிழாவாக கொண்டாடி மகிழும் வகையில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நடைபெற உள்ளதாகவும், இந்த திருவிழாவை இன்று முதல் வரும் பதினேழாம் தேதி வரை சீரும் சிறப்புமாக அவரவர் ஊர்களில் நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பொங்கல் வாழ்த்து செய்தியில், அறுவடை திருநாளாம் பொங்கல் திருநாளில் மக்கள் அனைவரும் குன்றா நலமும் குறையா வளமும் மங்கா புகழும் மாசில்லா செல்வமும் பெற்று நிறைவாழ்வு வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் எழுநூற்றி அறுபது நாட்கள் எட்டு புள்ளி ஒரு சதவீதம் மூத்த குடிமக்களுக்கு, ஏழு புள்ளி ஆறு சதவீதம் என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். Karur Vysya Bank, smart way to bank.
செய்திகள் தொடர்கின்றன. பதற்றம் நிறைந்த உலகில் வலுவான இந்தியா ஸ்பெயின் உறவுகளும் மற்றும் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய ஒத்துழைப்பும் ஒரு நிலைத்தன்மை ஏற்படுத்தும் என்று தான் நம்புவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் சென்றுள்ள அவர் தலைநகர் மாட்ரிட்டில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பரேஸை சந்தித்தார். அப்போது வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, நகர்ப்புற மேம்பாடு, ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு கூட்டாண்மை குறித்து இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர், உலகம் முழுவதும் மோதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா ஸ்பெயின் நாடுகளுக்கு இடையேயான உறவும் ஒத்துழைப்பும் ஒரு நிலைத்தன்மை கொண்டு வர முக்கிய பங்காற்றும் என்று தெரிவித்தார்.
Uh, the world may look today a little volatile and uncertain. It is important that countries uh, and partners who have uh, similar con- attitudes and converging interests work more closely. I'm very confident that strong India-Spain relations uh, and a strong India-E U collaboration can be a stabilizing factor in a turbulent world.
நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நாக் மார்க் இரண்டு ஏவுகணை சோதனை வெற்றி அடைந்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சார்பில் முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நாக் மார்க் இரண்டு என்ற புதிய ஏவுகணை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை முழுமையாக நிறைவடைந்துள்ள நிலையில் ராணுவ பயன்பாட்டிற்கு தயாராக இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், எதிரி நாட்டு பீரங்கியை பின்தொடர்ந்து சென்று துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட முழுவதும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நாக் மார்க் இரண்டு என்ற மூன்றாம் தலைமுறை ஏவுகணையின் இறுதிக்கட்ட சோதனைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை சோதனை வெற்றிக்காக டிஆர்டிஓ மற்றும் இந்திய ராணுவத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
பத்தாவது சர்வதேச பலூன் திருவிழா பொள்ளாச்சியில் கோலாகலமாக இன்று தொடங்கியது. சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் ஆண்டுதோறும் சர்வதேச பலூன் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி பத்தாம் ஆண்டு சர்வதேச பலூன் திருவிழா பொள்ளாச்சி கோவை சாலையில் உள்ள ஆச்சிப்பட்டி மைதானத்தில் தொடங்கியது. இதில் America, Britain, Australia, Brazil, Belgium, Japan, Thailand உள்ளிட்ட எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட வெப்ப காற்று பலூன்கள் கொண்டு வரப்பட்டு விதவிதமான வண்ணங்களில் ராட்சத பலூன்கள் வானில் பறந்தன. இதற்காக சிறப்பு பலூன் இயக்குநர்கள் வரவழைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை பாதுகாப்புடன் அழைத்துச் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் ராட்சத பலூன்களில் பயணித்து இயற்கை எழில் கொஞ்சும் பொள்ளாச்சியின் ரம்மியமான அழகை கண்டு ரசித்தனர். இன்று தொடங்கியுள்ள இந்த பலூன் திருவிழா வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. மதுரை அவனியாபுரத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியின் ஆறு சுற்றுகள் முடிவில் இதுவரை பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் மதுரை அவனியாபுரத்தில் புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கியது. இந்த ஜல்லிக்கட்டில் ஆயிரத்து நூறு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். காளையின் உடல்நிலை எப்படி உள்ளது, அதன் வயது, ஊக்கமருந்து பயன்படுத்தப்பட்டுள்ளதா, கொம்பின் அளவு போன்ற அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பின்னரே காளைகள் களத்தில் இறக்கிவிடப்பட்டன. பின்னர் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாடிவாசலில் இருந்து சீரிப்பாயும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி வருகின்றனர்.
ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்கும், ஒத்தால் பிடி தம்பி. ஒரு அண்டா ஒரு ஃபேன் ஒன்று பிடிப்பார். வாடா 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 வாடா, காரைக்கால தங்க புள்ள வாடா, வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தி, அருமையான மாடு, சூப்பர் மாடு. கயிறு போட மாடை விடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு தங்க ஒரு காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ், கொஞ்சம் வெளியில போங்க. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் சீவகை மரச்சன் ஐயனார் எஸ் எம் வெற்றி பிரதர்ஸ் மாடுப்பா. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார்.
இந்நிலையில் ஆறு சுற்றுகள் முடிவில் மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள் என்று பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். ஜல்லிக்கட்டையொட்டி பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெறும் சிறந்த காளைக்கு டிராக்டரும் மாடுபிடி வீரருக்கு காரும் பரிசாக வழங்கப்பட உள்ளன. இன்றைய போட்டியில் இருசக்கர வாகனம், தங்கக்காசு, வெள்ளிக்காசு, ரொக்கம், குக்கர், வேஷ்டி, அண்டா போன்ற பரிசு பொருட்களும் காளைகளை அவிழ்த்துவிடும் போது அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அவனியாபுரத்தில் ஆம்புலன்ஸ், முப்பத்தி ஐந்து மருத்துவர்கள் தயார் நிலையில் உள்ளனர்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் எழுநூற்றி அறுபது நாட்கள் எட்டு புள்ளி ஒரு சதவீதம் மூத்த குடிமக்களுக்கு, ஏழு புள்ளி ஆறு சதவீதம் என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். Karur Vysya Bank, smart way to bank.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் போகி திருக்கல்யாண உற்சவத்தையொட்டி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் தாயாருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் ஆண்டாள் தாயார் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி புறப்பட்ட பயணிகள் ரயிலின் சக்கரங்கள் தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று காலை பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஏழு பெட்டிகளுடன் புறப்பட்ட பயணிகள் ரயில் சில அடி தூரம் சென்றதுமே ஐந்து பெட்டிகளின் சக்கரங்கள் தண்டவாளத்திலிருந்து கீழே இறங்கின. பயங்கர சத்தம் எழுந்ததும் ரயில் உடனடியாக நிறுத்தப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தமிழகத்தில் ஆறுகளில் தண்ணீர் ஓடுவதால் மணல் குவாரிகளை கூடுதலாக திறக்க வாய்ப்பில்லை என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது மணல் குவாரிகளை திறந்தாலுமே கூட ஆறுகளில் நீர் நிறைந்திருப்பதால் மணல் எடுக்க முடியாது என்றார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலின் வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்படும் மின்னணு இயந்திரங்கள் தொகுதிக்கு வந்து சேர்ந்தது. இத்தொகுதியில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதனையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கிடங்கிலிருந்து எடுத்து வரப்பட்டு மாநகராட்சி ஆணையர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷ் அவர்களிடம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டன. இந்த இயந்திரங்கள் அனைத்தும் ஒரு அறையில் வைத்து பூட்டி சீல் வைக்கப்பட்டது. அங்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம் அணைக்கட்டு பகுதியில் அல்லாள இளைய நாயகரின் பிறந்த நாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. அவரது திருவுருவ சிலைக்கு மாநில அரசின் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாமக்கல் ஜேடர்பாளையம் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே படுகை அணை அமைத்து கால்வாய் பாசனத்திற்கு வழிவகை செய்தவர் அப்பகுதியை ஆட்சி செய்த அல்லாள இளைய நாயகர் ஆவார். தைப்பொங்கல் திருவிழா பாரம்பரிய முறையில் மிகுந்த உற்சாகத்துடன் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆரம்ப கல்வி பயிலும் மழலை முதல் உயர்நிலை கல்வி பயிலும் மாணவர்கள் வரை அனைவரும் வயது வித்தியாசமின்றி பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்து விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். காவல்துறையினரும் விவசாயிகளுடன் இணைந்து பொங்கல் கொண்டாடியது மகிழ்ச்சியை அதிகப்படுத்தியது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மாதங்கள் பனிரெண்டிலும் தனிப்பெருமை மகிமை பெற்றது தை மாதம். தை என ஒற்றை எழுத்தால் ஆன இம்மாதம்தான் மிகச் சிறப்பான மாதமாக கருதப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என சொல்லி சூரியன் தன் பாதையை மாற்றிக்கொண்டு போகும் விஞ்ஞான உண்மையை சொன்னது இம்மாதம். அறுவடை திருவிழாவாக விவசாயிகள் கொண்டாடும் தைப்பொங்கல் திருவிழா தமிழரின் பாரம்பரியத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வாக உள்ளது. இதன் சிறப்பை கொண்டாடும் வகையில் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகேயுள்ள குரால்நத்தம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பாரம்பரிய உடையணிந்து கரும்பினை கையில் ஏந்தியபடி ஊர் முழுக்க வலம் வந்து கொண்டாடினர். பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் தெய்வ நாயகம் தலைமையில் பொங்கல் வைத்து ஊர் மக்களுடன் இணைந்து கொண்டாடி மகிழ்ந்தனர். ஆரம்ப பள்ளி மாணவர்கள் வேட்டி சட்டை அணிந்து தங்களது உயரத்திற்கேற்ற வகையில் கரும்பினை ஏந்தி வலம் வந்த காட்சி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. சேலம் அரியானூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவ கல்வி நிறுவனம் சார்பில் தைப்பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகம் பயிலும் இந்த வளாகத்தில் கிராம சூழ்நிலை தத்ரூபமாக உருவாக்கப்பட்டிருந்தது. கிராம சந்தை, பெட்டிக்கடை, இயற்கை சூழ்ந்த வீடுகள் என உருவாக்கப்பட்டிருந்த பொங்கல் கிராமத்தில் மாணவ மாணவியர், பேராசிரியர்கள் பொருட்களை வாங்கி மகிழ்ந்தனர். டீன் செந்தில்குமார் தலைமையில் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் பாரம்பரிய உடையணிந்து தைப்பொங்கலிட்டு விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். தைப்பொங்கல் திருநாளையொட்டி பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. பண்டிகை நாட்களிலும் வீட்டில் இருக்காமல் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் காவல்துறையினரும் குடும்பத்தினர் மற்றும் விவசாயிகளுடன் இணைந்து பொங்கல் கொண்டாடினர். சேலம் மாவட்ட காவல்துறை சார்பில் ஆயுதப்படை வளாகம் பொங்கல் கிராமமாக உருமாற்றம் அடைந்திருந்தது. கிராமத்து வீடு, ஆடு, சேவல் என கிராமிய சூழல் தத்ரூபமாக அமைந்திருந்தது. இந்நிகழ்வில் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் குடும்பத்தினருடன் பாரம்பரிய உடையணிந்து கலந்து கொண்டார். பொங்கல் கொண்டாடிய காவல்துறையினரின் குடும்பத்தினர் மற்றும் விவசாயிகளுக்கு வாழ்த்து தெரிவித்த அவர் தனது மனைவியுடன் இணைந்து இரட்டை மாட்டு வண்டியில் பயணித்தார். எப்போதும் பரபரப்பான பணியில் இருக்கும் காவல்துறையினர் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் வைத்து தைப்பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். அனைவருக்கும் உணவு வழங்கும் விவசாயிகளை கௌரவப்படுத்திடும் வகையில் சேலம் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் தைப்பொங்கல் திருநாள் திருவிழா கோலத்தில் உற்சாகமாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
பொங்கல், கரும்பு பொங்கல், சர்க்கரை.
தாய்லாந்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி தவித்த மக்களுக்கு விவசாயி ஒருவர் கலைநயத்துடன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். தமக்கு சொந்தமான இரண்டு ஹெக்டேர் நிலப்பரப்பில் விளைந்த நெற்பயிர்களை கொண்டு சிவப்பு டிராகன், பூனை தெய்வம், வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் நாய் மற்றும் பூனை ஆகியவற்றை வடிவமைத்துள்ளார். இது அங்குள்ள மக்களை பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து பேசிய விவசாயி தான் யாபோங் ஜெய்காமின், வெள்ளத்தால் மக்கள் அனுபவித்த வேதனைகளை பிரதிபலிக்கவே தாம் இதை உருவாக்கியதாக தெரிவித்தார். தான் யாபோங்கின் விவசாய பண்ணை பிப்ரவரி வரை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய open super seven fifty badminton போட்டி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இந்த போட்டியில் ஒலிம்பிக் சாம்பியன்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட சிறந்த பேட்மிண்டன் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். அவர்களில் முப்பத்தி ஆறு பேர் இந்தியர்கள் ஆவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கை அடுத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆட்டத்திற்கு திரும்பியுள்ள பி வி சிந்து இன்று காலை பதினொன்று இருபது மணிக்கு நடைபெற நடைபெற்றவுள்ள பெண்கள் ஒற்றையர் ரவுண்ட் ஆஃப் தேர்ட்டி டூவில் தைவானின் சங் ஷூவோ யூனை எதிர்கொள்கிறார். இந்திய ஆண்கள் இணையான சதீஷ் கருணாகரன் மற்றும் ஆத்யா வரியாத் ஆகியோர் இன்று காலை ஒன்பது நாற்பது மணிக்கு ஆண்கள் இரட்டையர் ரவுண்ட் ஆஃப் தேர்ட்டி டூவில் பிரெஞ்சு ஜோடியான தாம் கிக்வெல் மற்றும் டெல்பின் டெல்ரூபை எதிர்கொள்ள உள்ளனர். இந்திய இரட்டையர் நட்சத்திரங்களான சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் செட்டி ஆகியோர் மலேசியாவின் டி கை ஒன் மற்றும் மான் வெய் சோங்கை எதிர்கொள்வார்கள். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இன்று முதல் பதினாறாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய மன்னார் வளைகுடா பகுதியில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்மார்ட் காலநிலை நாடாக இந்தியாவை உருவாக்குவதே மத்திய அரசின் நோக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறுவன தினத்தில் பிரதமர் narendramodi திட்டவட்டம். கடந்த பத்து ஆண்டுகளில் வானிலை முன்னறிவிப்பின் துல்லியம் ஐம்பது சதவிகிதம் அதிகரிப்பு. மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று உற்சாக கொண்டாட்டம். தை திங்கள் பிறக்கட்டும், நம்மை சூழ்ந்துள்ள இருள் விலகட்டும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. ஸ்பெயின் நாட்டுடனான வலுவான உறவு பதற்றம் நிறைந்த உலகில் நிலைத்தன்மையை ஏற்படுத்த உதவும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. உள்நாட்டிலேயே நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நாக் மார்க் இரண்டு ஏவுகணை சோதனை வெற்றி. டிஆர்டிஓ மற்றும் ராணுவத்திற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு. விறுவிறுப்பாக நடைபெறுகிறது மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி. ஆறு சுற்றுகள் முடிவில் மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள் உள்ளிட்ட பதினாறு பேர் காயம். பொள்ளாச்சியில் தொடங்கியது பத்தாவது சர்வதேச பலூன் திருவிழா. தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் ஏற்பாடு. இந்திய open super seven fifty badminton போட்டி தலைநகர் தில்லியில் இன்று தொடக்கம். தென் மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலிக்கு மஞ்சள் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.